விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் சனநாயகம் மாநாடு ஜனவரி 26 Trichy யில். அனைவரும் வாரீர்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
செட்டிங் செஞ்சு கொடுத்தா அப்ரூவ், ஏற்பாடு பண்ண முடியலன்னா ரிஜெக்ட். கூலிக்கு கொடுக்கப்பட்ட டார்கெட். ஒளிந்திருந்து பிடித்த அதிகாரிகள். சபலத்தால் சிக்கிய 27 வயது வி.ஏ.ஓ. Trichy மாவட்டம் மருங்காபுரி அருகே உள்ளது வேம்பனூர் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் மோலையன். இவரது மகன் கருப்பன். இவருக்கு 48 வயதாகிறது. இவர் அதே பகுதியில் கிடைக்கும் கூலி வேலைகளை செய்து வருகிறார். இவர் கடந்த 1997ஆம் ஆண்டு வேம்பனூர் கிராமத்தில் நிலம் வாங்க முடிவெடுத்துள்ளார். அவர் விருப்பப்பட்ட இடத்தில் நிலமும் கிடைத்திருக்கிறது. அதன்படி 1 ஏக்கர் 20 சென்ட் புஞ்சை நிலத்தை 10,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார். அதன் பிறகு அந்த இடத்தில் வீடு கட்டி பல ஆண்டுகளாக வசித்து வருகிறார். ஆனால் இந்த இடம் மோலையின் பெயரில் உள்ளது. தனது அப்பாவின் பெயரில் உள்ள பத்திரத்தை தனது பெயருக்கு மாற்ற நினைத்துள்ளார். இதனை அடுத்து கடந்த செப்டம்பர் 26ஆம் தேதி விண்ணப்பம் செய்துள்ளார். ஆனால் வெகு நாட்கள் ஆகியும் இது தொடர்பாக எந்த வேலையும் நடக்கவில்லை. இதனால் விண்ணப்பித்தவரிடம் சென்று முறையிட்டுள்ளார். அப்போது விண்ணப்பம் தொடர்பான இணையதளத்தில் பார்த்தபோது நிராகரிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த கருப்பன் தனிப்பட்டா வேண்டி மீண்டும் கடந்த 19ஆம் தேதி இணையதளம் மூலமாக விண்ணப்பித்துள்ளார். அதன் பின்னர் இது குறித்து 22ஆம் தேதி மறுபடியும் இணையதளத்தில் பரிசோதித்து பார்த்தபோது அவரது மனு வேம்பனூர் கிராம நிர்வாக அலுவலரிடம் நிலுவையில் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனால் வேம்பனூர் கிராம நிர்வாக அலுவலர் சோலை ராஜை நேரில் சந்திக்கச் சென்றுள்ளார். அப்போது வி.ஏ.ஓ சோலை ராஜை சந்தித்து பேசியிருக்கிறார். 27 வயது வி.ஏ.ஓ சோலைராஜ் கருப்பன் கூறிய அனைத்தையும் கேட்ட பிறகு உங்களுக்கு பட்டா மாறுதல் கிடைப்பதற்கு நான் உதவி செய்கிறேன் எனவும் அதனை என்னால் மட்டுமே செய்ய முடியும் எனவும் கூறியிருக்கிறார். மேலும் நான் தயாரித்த பட்டாவை அனுப்பி வைத்தால் மட்டுமே உங்களுக்கு தனி பட்டா கிடைக்கும் என்று உறுதியாக கூறியிருக்கிறார். மேலும் இதற்காக 10,000 ரூபாய் தனக்கு தனியாக கொடுத்துவிட வேண்டும் என்றும் கேட்டு பீதியை கிளப்பி உள்ளார்.
அப்போது பேசிய கருப்பன், கடந்த 1997ஆம் ஆண்டு இந்த இடத்தை வாங்கிய போது இதற்கு 10,000 ரூபாய் தான் கொடுத்தேன் எனவும், தற்போது பட்டாவில் பெயர் மாற்றம் செய்வதற்கு 10,000 ரூபாய் கேட்கிறீர்களே என தனது வேதனையை கொட்டியுள்ளார். அது மட்டுமல்லாமல் நான் கூலி தொழில் செய்பவன் எனவும், அதனால் உங்களின் தொகையை குறைச்சு சொல்லுங்க சார் என்றும் கேட்டுள்ளார். அப்போது பதிலளித்த விஏஓ சோலைராஜ் 3000 ரூபாய் குறைத்துவிட்டு 7000 கொடுத்தால் மட்டுமே பட்டாவை பெயர் மாற்றம் செய்யலாம் எனவும், இல்லையென்றால் போன முறை மாதிரியே இப்பவும் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிவிடும் என்றும் கூறி மிரட்டியிருக்கிறார். அதன் பின்னர் லஞ்சம் கொடுக்க விரும்பாத கருப்பன் இது தொடர்பாக Trichy லஞ்ச ஒழிப்புத்துறை அலுவலகம் சென்று நடந்தவற்றை கூறியிருக்கிறார். அப்போது அவர்களின் ஆலோசனைப்படி ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. அதனை கொண்டு சென்ற கருப்பன் கிராம நிர்வாக அலுவலரிடம் கொடுத்துள்ளார். அப்போது டிஎஸ்பி மணிகண்டன் தலைமையில் ஆய்வாளர்கள் பிரசன்ன வெங்கடேஷ், பாலமுருகன் உள்ளிட்ட லஞ்ச ஒழிப்புத்துறையினர் மறைந்திருந்து நடப்பதை கண்காணித்துள்ளனர். திட்டமிட்டபடி கருப்பனிடமிருந்து விஏஓ சோலைராஜ் பணத்தை பெற்றபோது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறையினர் விஓவை கையும் களவுமாக பிடித்துள்ளனர். மேலும் விஏஓ சோலைராஜ் லஞ்சம் வாங்க உடந்தையாக இருந்த பாஸ்கரையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். Trichy யில் 27 வயது விஏஓ லஞ்சம் வாங்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.